வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற ஒவ்வொரு பதிவுகளும் உங்கள் வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொண்டு வந்து கொடுத்துட்டு இருக்குதுன்றதை நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே சந்தோஷம், ரொம்பவே மகிழ்ச்சி. ஆகவே நல்லது நல்லவர்களை வந்து அடைந்து கொண்டிருக்கிறது என்பதை நம்ம இந்த இடத்துல உறுதி பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த யூடியூப்ல பார்த்தீங்கன்னா கோடிக்கணக்கான பதிவுகள் இருக்குங்கய்யா. அதில் குறிப்பாக நம் பதிவுகளை உங்கள் கண்ணில் பட வைத்த இந்த பிரபஞ்சத்திற்கு முதல்ல நான் நன்றியை சொல்லிக்கிறேன். ஏன்னா இங்கே கோடிக்கணக்கான பதிவுகள் இந்த யூடியூப்ல இருந்தாலும் அதில் எந்தெந்த விஷயங்களை நல்லதாக நமக்கு கொண்டு வந்து சேர்க்குறாங்க, நல்ல நல்ல பாசிட்டிவான விஷயங்களை எதெல்லாம் நம்ம காதுக்கு வந்து சேருதுன்றது எல்லாமே உங்களுக்கு நான் சொல்லி தான் தெரியணும்னு அவசியம் இல்லை, உங்களுக்கே தெரியும். ஆனால் நம் பதிவுகள் நிச்சயமாக உங்களுக்கு நல்ல அதிர்வலைகளை கொடுக்குன்ற நம்பி தான் நான் ஒவ்வொரு பதிவுகளாக நான் கொடுத்துட்டு இருக்கிறேன். அந்த வகையில் கும்பராசிக்காரர்களுக்கு சனி பகவானால் ஏற்படக்கூடிய மாற்றம் என்ன, ஒரு அதிசயத்தை கொடுக்க போறாரு, அது என்னன்றதையும் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஆகையால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், உங்களுக்கு பிடிச்சவங்க எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த பதிவை பார்க்கும் கும்பராசிக்காரர்கள் இனி வாழ்க்கையில் இதுவரை பார்த்த கஷ்டங்களையும் துன்பங்களையும் காண மாட்டார்கள், இனி நல்லதை மட்டுமே காணுவார்கள் என்ற நம்பிக்கையோடு இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். எப்படி நம் பதிவுகள் பார்த்தவர்கள் மனதிலெல்லாம் இன்னைக்கு நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுத்துச்சோ அதே போலதான் நம்பிக்கையோட கொடுத்த மூலிகை சாம்பிராணி. இன்னைக்கு இந்த மூலிகை சாம்பிராணி வாங்கினவங்க இதன் மூலமாக நான் ஏற்பட்ட நல்ல மாற்றத்தை பார்த்துட்டு நம்ம கிட்ட மற்ற ஆன்மீக பொருட்களையும் இப்போ ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு இருக்கிறது ஒரு எப்படி சொல்றது, ஒரு மகிழ்ச்சியை கொடுக்குது, ஒரு தன்னம்பிக்கையை அதிகப்படுத்தியிருக்கு அவர்களுக்கு. இந்த சாம்பிராணியோட சேர்த்து இப்போ வெட்டிவேர் மாலை, கருங்காலி மாலை, பிரேஸ்லெட்டு அப்படின்னு சொல்லி, இந்த பிரமிடு அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு ஆன்மீக பொருட்களாக வாங்கினவங்களே கேட்டு கேட்டு வாங்கிட்டு இருக்கிறது இவர்களுக்கு அந்த நல்ல மாற்றத்தை உணர்த்திருச்சுன்றத இதன் மூலமாக நான் தெரிஞ்சுக்கிறேன். ஆகவே இப்போ புதுசாக ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க 9345397967ன்ற நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுடைய ஆர்டர் வந்து நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ கும்பராசிக்காரர்களுக்கு இந்த நேரத்தில் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் என்னன்றதை நம்ம பார்ப்போம். கும்பராசிக்கு சனி அஸ்தமம் ஆகக்கூடிய இந்த காலகட்டம், அந்த மார்ச் மாதத்திற்கு பிறகு வரக்கூடிய இந்த மார்ச் மாதத்திற்கு பிறகு சனி பகவான் அஸ்தமனம் ஆகக்கூடிய அந்த நேரத்தில் இவர்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றத்தை பார்க்க போறாங்க அப்படின்றத இப்போ நான் சொல்றேன். கும்பராசிக்காரர்கள் கடந்த பல வருடங்களாக இவர்கள் வாழ்வில் பட்ட கஷ்டங்கள், துன்பங்கள், வேதனைகள், சோதனைகள் சொல்வதற்கான வார்த்தைகள் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் ஒரு விஷயத்தை இந்த பதிவின் மூலமாக நான் கும்பராசிக்காரர்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். ஐயா, நீங்கள் கடந்த பல வருடமாக கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கீங்களா? உடல் ரீதியான பிரச்சனை, மன ரீதியான பிரச்சனை, கடன் பிரச்சனை, வருமானம் இல்லை, வேலை இல்லை, ஒரு நல்லதே லைஃப்ல நடக்கலைன்னு நீங்கள் கவலைப்படக்கூடிய நபராக இருந்து இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா நீங்கள் தான் அனைத்தையும் பெற தகுதியானவர்கள்ன்றதை இப்போ நீங்கள் முழுமையாக நம்பலாம்.
நான் பல பதிவுகளில் இதை நான் சொல்லிகிட்டே வந்தேன். அது இன்னைக்கு கும்பராசிக்காரர்களுக்கு உண்மையாக போகுது. என்னன்னா, ஐயா, எவன் ஒருவன் அனைத்தையும் இழக்கிறானோ அவனே அனைத்தையும் பெற தகுதியுள்ள மனிதனாக மாறுகிறான். ஏன்னா அந்த மனிதன் இனி இழப்பதற்கு ஒண்ணு இல்லைன்னு சொல்லி அந்த மனிதன் அனைத்து நல்லதை பெறுவதற்கும் துணிகிறான். அந்த நல்லதை பயப்படாம தேட ஆரம்பிக்கிறான். அப்ப அவனுக்கு அதை வந்து சேர்வதற்கான வேலைகளை இந்த பிரபஞ்சம் செய்யும். இந்த நிலைமையில தான் இப்ப கும்பராசிக்காரங்க இருக்காங்க. ஏனென்றால் இவர்கள் கடந்த சில வருடங்களாக பட்ட கஷ்டங்கள் துன்பங்கள்ல இருந்து எப்படா வெளியே வருவோன்னு வழி மீது விழி வைத்து காத்து கொண்டிருப்பது போல நல்ல நேரத்திற்காக விழித்து கொண்டிருக்கிறார்கள், காத்து கொண்டிருக்கிறார்கள். கும்பராசிக்கார நண்பர்களே, இனி சனி பகவான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய மாற்றங்கள் எப்படி இருக்க போகிறது என்றால், அந்த மாற்றத்திற்கு முழுமையான காரணமா ஒரு நபர் இருக்க போறாங்க. அந்த நபர் வேற யாரும் இல்லை, உங்கள் மனசுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த மனசாட்சி தான். ஆமா, நீங்கள் வெளியே தேடிய பல விடையில்லா கேள்விகளுக்கு இனி விடை தருவது உங்கள் மனதில் உள்ள மனசாட்சிக்கு மட்டும்தான் அதற்கான பதில்கள் இருக்க போகிறது. என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு கேட்டீங்கன்னா, இனி இதுவரை கும்பராசியில் பிறந்தவர்கள் ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் என்னென்ன வாழ்க்கையில இழந்திருக்கீங்க, எந்த அளவுக்கு மைண்ட் டிப்ரெஷனுக்கு போயிருக்கீங்க, உடல் ரீதியா எந்த அளவுக்கு பிரச்சனையை அனுபவிச்சீங்க, இன்னைக்கு கும்பராசிக்காரங்க கும்பராசிக்காரர்களாகவே இல்லை. ரொம்ப டிப்ரெஷன் போய் மன அழுத்தத்துக்கு போயிட்டு ஆளே டோட்டலா மாறிட்டீங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்த கும்பராசிக்காரர்களுக்கு என்னதான் இருள் வந்தாலும் இருட்டுனாலும் அதனுடைய டைம் முடியிறப்ப சூரியன் வந்தே தீரணும். அந்த வெளிச்சம் வரும் பொழுது இந்த உலகமே விழித்து கொள்ளும். கும்பராசிக்காரர்களுக்கு சனி பகவானுடைய அஸ்தமனம் ஆகக்கூடிய மார்ச் மாதத்திற்கு பிறகு வாழ்வில் பல மாற்றத்தை காணப்போகிறீர்கள். வேலைக்கான மாற்றம், சிந்தனைக்கான மாற்றம், நல்லதை கொடுப்பதற்கான மாற்றம், இவ்வளவையும் பார்க்கக்கூடிய கும்பராசிக்காரர்களும் சில மாற்றத்தை கொண்டு வரணும். நீங்களும் சில விஷயத்தை மாத்திக்கணும், திருத்திக்கணும். இந்த ஒரு சில விஷயங்களை நான் ஏற்கனவே சில பதிவுகளை ரொம்ப ஆழமா உணர்த்தியிருக்கேன். இருந்தாலும் இன்னொரு முறை சொல்ற, கும்பராசிக்காரர்களே, அமைதியுடன் முன்னேற வேண்டிய நேரம். கோபத்திற்கு இனியும் இடம் தந்தால் ஆணவத்திற்கோ கோபத்திற்கோ எடுத்தெறிஞ்சு பேசுறதோ இதுக்கெல்லாம் இனி நீங்கள் இடம் கொடுக்கக்கூடிய கும்பராசினராக இருந்தீங்கன்னா இனியும் மீண்டு வருவது மீண்டும் மீண்டும் கஷ்டம். இதை நீங்கள் எக்காரணத்தை கொண்டு மறந்துடாதீங்க. இனி கோபத்தை காட்டவே கூடாது. திரும்பவும் சொல்றேன், இந்த லைனை நீங்க அண்டர்லைன் பண்ணிக்கோங்க, இந்த வார்த்தையை நீங்க அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. கோபம் உங்களுடைய முதல் எதிரி கோபம் தான். நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க உங்களுக்கு கோபத்தை உருவாக்குபவர்கள் தான் உங்களுக்கு எதிரின்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. கிடையாது. அவர்கள் கோபத்தை உருவாக்குனாலும் அந்த கோபம் வருவதற்கு இடம் தருவது நீங்க. அந்த கோபம் உங்களிடமிருந்தான் வருது. அப்ப அதுதான் உங்களுக்கு முதல் எதிரி. ஐயா, துஷ்டனை கண்டால் தூர விலகு. இதுதான் இனி கும்பராசிக்காரர்களுக்கான சிறந்த ஒரு வழியாக இருக்க போகுது. தேவையற்ற நபர்கள், உங்களுக்கு எதிராக யோசிக்கக்கூடிய நபர்கள், நீங்க இனியும் நல்லா ஏற்கனவே நீங்க பட்ட கஷ்டத்தெல்லாம் பார்த்தீங்க. சில பேர் சிரிச்சிட்டு இருக்காங்க.
சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்களாம் இன்னும் நீங்க படக்கூடிய கஷ்டத்தை பார்த்து சிரிக்கிறதுக்கு தான் ரெடியா இருக்காங்க. ஆனா அது நடக்க போறது இல்லைன்றது அவங்களுக்கு தெரியாது. உங்களுக்கு மட்டுமே தெரியும். நீங்கள் மட்டுமே அது முழுமையாக நம்ப வேண்டும். நீங்கள் முழுமையாக நம்பினால் அது இனிதே நடைபெறும். ஏனென்றால் உங்கள் மனம்தான் முதல் பிள்ளையார் சுழி. அங்க என்ன நீங்க நினைக்கிறீங்களோ அது இந்த பிரபஞ்சத்திற்கு உணர்த்தப்படும். அது இங்க பலருக்கும் தெரிவதில்லை. கும்பராசிக்காரர்களுக்கும் இதுவரை அது தெரியாம கூட இருந்திருக்கலாம். நீங்க புலம்பிருப்பீங்க, கஷ்டப்பட்டிருப்பீங்க, அழுதுருப்பீங்க, மன அழுத்தத்துல ஒரு இருட்டுல போய் உக்காந்துட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் அவையெல்லாம் மீண்டும் மீண்டும் உங்களையே வந்து அடைஞ்சு அடைஞ்சு இப்ப வரைக்கும் உங்களை தொந்தரவு பண்ணிட்டு இருக்குன்னா அதை ஈர்த்தவர்கள் நீங்கள் தான். அதை மீண்டும் மீண்டும் நினைத்தவர்கள் நீங்க தான். நீங்க எதை எதெல்லாம் நினைக்கிறீங்களோ அது உங்க முன்னாடி வந்து வந்து நின்றுட்டே இருக்கும். நீ என்ன நினைச்சியா, இதோ வந்து நின்னுட்டேன். நீ என்ன நினைச்சியா, இதோ நான் வந்து நின்னுட்டேன் அப்படின்னு நீங்கள் அழைக்காத அழையா விருந்தாளியாக, அழைக்காத விருந்தாளியாக வந்து வந்து உங்க முன்னாடி உங்க கஷ்டமும் வேதனைகளும் வந்து நிக்குதுன்னா இனியும் நீங்கள் அதை அழைக்காதீர்கள், இனியும் அதை நீங்கள் நினைக்காதீர்கள், இனியும் அதற்கு நீங்கள் இடம் தராதீர்கள். இடம் தந்தாதானே வந்து உட்காரும். இனி நீங்க இடம் தராதீங்க. கும்பராசினரே, சனி பகவான் தான் உங்களுக்கு தலைவன். நீதி தவறாமல், நேர்மை தவறாமல், மற்றவர்களுடைய கஷ்டத்தை பார்த்து சந்தோஷப்படாமல் இருக்கும் கும்பராசிக்காரர்களுக்கு சனி பகவான் உற்ற தோழன். நேர்மை தவறி, நீதி தவறி, மற்றவர்களை கஷ்டப்படுத்தி, வார்த்தைகளாலும் கஷ்டப்படுத்தி அதன் மூலமாக சிரிக்கும் கும்பராசிக்காரர்களுக்கு சனி பகவான் சரியான பதிலடிகளை நிச்சயமா கொடுத்துருவாரு. அது எவராலுமே தடுக்க முடியாது. இதை கும்பராசிக்காரர்கள் மனதில் நிலைநிறுத்தி கொள்ள வேண்டும். இதை நீங்க விளையாட்டா நினைச்சிடாதீங்க. இப்ப நான் சொல்லக்கூடிய விஷயம் எந்த அளவுக்கு உண்மைன்றத கும்பராசியில் பிறந்தவர்களுடைய மனசாட்சிக்கு மட்டுமே தெரியும். வெளியில நீங்க இல்லைன்னு சொல்லலாம், இதை நீங்கள் மறுக்கலாம். என்ன நீங்க ஒரு விஷயத்த வெளியில ஒருத்தர் சொல்லி உண்மையான விஷயத்த சொல்லி நீங்கள் மறுத்தாலும், நீங்கள் தனிமையில் இருக்கும் பொழுது உங்கள் மனசாட்சி உங்கள் முன் தோன்றி இது உண்மை என்பதை உங்களுக்கு உணர்த்தும். அந்த நேரம், அந்த நொடிதான் நிலையான உண்மையான ஒரு விஷயம் உங்களுக்கு உணரப்படும். அப்ப கும்பராசிக்கார நண்பர்களே, இந்த காலகட்டம் நீங்கள் வீழ்ந்த இடத்தில் மீண்டும் எழுந்து நிற்க வேண்டிய நேரம். சனி பகவான் வழிபாடு காலம் முழுவதும் உங்களுக்கு தேவைதான். அதே போல நாம் சொன்ன சில வழிமுறைகளையும் எதை பத்தி இனிமே வெளியே பேசாதீங்க.
கும்பராசியில பிறந்தவர்கள் இந்த பதிவை பார்க்குறவங்க, நீங்கள் நான் சொல்கிற சில விஷயத்தை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். மாற்றம் வருதா இல்லையான்றதை நீங்கள் நேரடியாகவே பாருங்கள். நீங்கள் இதுக்காக கமெண்ட் கூட நீங்கள் போட வேணாம், கருத்துக்கள் கூட போட வேணாம். நல்லதை அடைஞ்சு அடுத்த கட்டம் போயிட்டே இருங்க, அவ்வளோதான். கும்பராசிக்காரர்கள் எந்த விஷயத்தையும் பண்ணுறதுக்கு முன்னாடி வெளியே சொல்லாதீங்க. உங்களை சுற்றி நிறைய பார்வைகள் இருக்குது. நீங்கள் வெகுளித்தனமாக ஒவ்வொன்றும் பேசுறதே தான் இங்கே பலரும் உங்களை அழகாக ஜட்ஜ் பண்ணிடுறாங்க. நீங்கள் யாருன்றதை அழகாக எடை போட்டுடுறாங்க. ஐயா, இங்கே எல்லா மனிதர்களும் நம்மள மாதிரி இல்லையே. அதுதானே நான் படித்து படித்து சொல்லிட்டு இருக்கிறேன் ஒவ்வொரு பதிவுலையும். எல்லா மனிதர்களும் நம்ம மனசு மாதிரியே இல்லையே. எல்லாரும் நல்லதை நினைக்கிறாங்களான்னு கேட்டால் இல்லையே. எல்லாம் வெளியே நல்லா பேசுகிறாங்க, வெளியே இனிக்க இனிக்க பேசுகிறாங்க, குளு குளுன்னு பேசுகிறாங்க. உள்ள என்ன கிடக்குதுன்றது அந்த கடவுளுக்கு தான் வெளிச்சம், அது அவங்களுக்கு தான் வெளிச்சம். அப்படிப்பட்ட ஒரு காலநிலையாக இருக்கிறது இந்த நேரம். அப்போது இது போன்ற உலகத்தில் இது போன்ற காலநிலையில் வாழும் கும்பராசிக்காரங்க வெளுத்ததெல்லாம் பால், நம்மள மாதிரி தான் எல்லாம் இருப்பாங்கன்னு நீங்கள் நினைப்பதே உங்களிடம் உள்ள தவறுதான். கும்பராசிக்கார நண்பர்களே, இதற்காக நீங்கள் கெட்டவர்களாக மாறுங்கன்னு நான் சொல்லவே மாட்டேன். திரும்பவும் சொல்கிறேன், சனி பகவான் தான் உங்களுக்கு தலைவர். நீங்கள் நீதி நேர்மையோடு நல்ல நபராகத்தான் வாழ வேண்டும். அப்பதான் உங்க வாழ்க்கை வாழ்க்கையா இருக்கும். அப்பவும் உங்களுக்கு சோதனைகளை கண்டிப்பா சனி பகவான் கொடுப்பார். அதனால தான் நான் ஒவ்வொரு பதிலையும் நிறைய பேர் சில பேர் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுவாங்க, நான் கும்பராசியில் பிறந்ததே எனக்கு ஒரு பெரிய சாபம் மாதிரி, நான் இந்த ராசியில் ஏன்டா பிறந்தேன். ஆனால் உண்மை சொல்லணும், உண்மை சொல்லட்டுமா? கும்பராசியில் பிறந்தவர்கள் தான் கொடுத்து வைத்தவர்கள், பாக்கியசாலிகள். ஆனால் போங்க, எவ்வளோ நீங்கள் உங்களுக்கு என்ன வார்த்தையில் ஈஸியாக சொல்லிட்டு போயிடுறீங்க, இங்கே நாங்கள் பட்ட கஷ்டம் எங்களுக்கு தான் தெரியும்னு நினைக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு ஒரு விஷயத்தை நான் அழுத்தம் திருத்தமாக சொல்லிக்கொள்கிறேன். கும்பராசிக்கார நண்பர்களே, அடிகளை வாங்கும் கற்கள் தான் அழகான ஒரு சிற்பமாக மாறும். சனி பகவான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு அடிகளும் உங்களை ஒழுங்குபடுத்தி கொண்டிருக்கிறார் என்பதை நீங்க தெளிவா புரிஞ்சுக்கோங்க. ஏழரை சனியில ஒரு மனிதன் படக்கூடிய அனைத்து கஷ்டங்களும் அவனுக்கு வாழ்க்கை என்னன்றத அப்படியே கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தி காட்டும். அப்படியே கண்ணு முன்னாடி நிறுத்தி காட்டும். இதுதான் வாழ்க்கை. ஒரு ரூபாய்க்கு எவ்வளவு கஷ்டன்றதை ஏழரை சனியில காட்டும். சனி பகவான் காட்டுவார். அப்ப தெரியும் அந்த மனிதனுக்கு, அப்பா இதை இங்க நம்ம இந்த உலகத்தில் மனிதனாய் வாழ்வதே பெரிய வரம்ன்றதை அப்பதான் உணர்வாங்க. ஒரு வீட்டில் ஒரு நிம்மதியாக சாப்பிட்டு நைட்டு ஒரு 9 மணிக்கு தூங்குறோம் பார்த்தீங்களா, அதுக்கே இங்கே நம்ம கொடுத்து வச்சிருக்கணும்ப்பா, அதுக்கே கோடி புண்ணியம் பண்ணிருப்பான்ன்றது எல்லாமே இந்த ஏழரை சனியை கடந்து வந்த நபர்களுக்குத்தான் தெரியும். அப்போ கும்பராசிக்காரர்கள் அதையெல்லாம் கடந்து இன்னைக்கு பல வருடங்கள் கழித்து சனி பகவான் உங்களுக்கு நண்பராக வந்து நிற்க போறாரு. இந்த நேரத்தை நல்லபடியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். நல்ல நல்ல விஷயங்களா மனதில் நினைங்க, நல்ல நல்ல நபர்களா வெளியே தேடுங்க, நல்ல நல்ல செய்திகளா தேடி பாருங்க. ஐயா, இந்த உலகத்தில் எல்லாமே குவிஞ்சு கிடக்குது.
நல்லது கெட்டது எல்லாமே குவிஞ்சு கிடக்குது. அங்க எதை நீங்க தேடி எடுக்க போறீங்கன்றது தான் உங்க கையில கிடைக்கக்கூடிய விஷயமா இருக்க போகுது. அப்ப நீங்க சொல்லுங்க, எதை தேட போறீங்க, எதை எடுக்க போறீங்க, இதை நீங்கள் தெளிவாக வச்சுக்கோங்க. ஏன்னா நான் கும்பராசிக்காரர்கள் எதுவும் மைண்ட் வாஷ் எல்லாம் நான் பண்ணல. இருக்கக்கூடிய நடைமுறையில இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய உண்மைகளை தான் சொல்றேன். இந்த கிரக நிலைகள் என்ன பலன்களை கொடுத்தாலும் சரி, ஒரு மனிதனா கும்பராசியில் பிறந்தவர்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க? நல்ல எதிர்காலத்தை மட்டும்தான். ஒரு மனிதன் தன் இந்த காலகட்டத்தில் ஒரு சாதாரண மனிதன் எனக்குன்னு ஒரு வீடு வேணும்பா, எனக்குன்னு ஒரு கார் வேணும்பா, என் குடும்பத்துக்கு தேவையானதை நான் பண்ணும்பா, என் ஒய்ஃப் என்னுடைய மனைவிக்கு நான் வந்து நகை செஞ்சு போடணும்பா, என் குழந்தைங்களுக்கு நான் சொத்து சேர்த்து வைக்கணும்பா, இது எல்லாம் சாதாரணமாக ஒரு மனிதனுடைய ஆசை தான். இதெல்லாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் வாழப்போறதே இந்த ஒரு முறை தான். இந்த ஒரு முறை தான் இந்த வாய்ப்பு. இந்த ஒரு வாய்ப்புல இதோட நம்மளால அடைய முடியலன்னா என்ன சொல்லுங்க? ஆசைப்படுவது தவறல்ல. அந்த ஆசைக்காக நீங்கள் எந்த வழியை தேர்ந்தெடுக்கிறீர்கள் என்பதுதான் அது ஆசையா பேராசையான்றது நிர்ணயம் செய்யப்படுது. என்னைக்கு உங்களுடைய தேவைகள் எல்லாம் பூர்த்தி ஆகுதோ, நீங்கள் நினைத்ததை விட அடுத்த அடுத்த கட்டமாக நீங்க உங்களுக்கு எல்லாமே உங்களை தேடி வருதோ, அப்ப உங்களுடைய தேவைகள் பூர்த்தி ஆயிருச்சுன்னாவே இனி உங்களை தேடி வரக்கூடியவை அனைத்தும் உங்களுக்கானது அல்ல, அது மற்றவர்களுக்கானது. அப்ப நீங்க முடியாதவங்க எல்லாருக்கும் கொடுங்க. ஏன்னா இங்க நீங்க ஒருத்தருக்கு உதவி பண்ணணும்னா கூட உங்க கையில முதல்ல பணம் இருக்கணும், நீங்க முதல்ல ஸ்ட்ராங்கா இருக்கணும். இப்போ ஒருத்தர் வந்து பசின்னு நிக்கிறாங்க, ஐயா எனக்கு உணவு வாங்கி கொடுங்கன்னு நிக்கிறாங்க. அது கையில நம்ம கையிலையாவது ஒரு 10 ரூபா இருக்கணும்ல. கடைகளில் போய் ஹோட்டலில் போய் நான் வந்து ரொம்ப நான் நல்லது பண்ணுறேங்க, எல்லாருக்கும் தானம் பண்ணுறேங்க, காசு வாங்காமல் ஒரு சாப்பாடு கொடுங்கன்னு கேட்டால் தருவாங்களா? இல்லையே. அப்படிப்பட்ட காலத்தில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்போது இவை அனைத்தும் கும்பராசிக்காரர்கள் சிந்திக்க வேண்டிய நேரம். அமைதியுடன் எந்த உங்களுடைய எதிர்கால திட்டத்தையும் வெளியில சொல்லாம யார்கிட்டையும் அதிகமாக க்ளோஸ் ஆகாதீங்க. கும்பராசிக்காரர்களுக்கு நான் தெளிவாக சொல்றேன், உங்களுக்கு திருமணம் ஆகியிருக்கா, உங்களுக்குன்னு திருமண உறவு, உங்க வாழ்க்கை துணை இருக்காங்களா, அவங்க உங்களுக்காக இருக்காங்களா, அன்பு பாசமா இருக்காங்களா, நீங்க கொடுத்து வச்சவங்க, நீங்க கோடீஸ்வரன், நீங்க லட்சாதிபதி, நீங்க பாக்கியசாலி, எல்லாமே நீங்க தான். அவங்க கிட்ட எதா இருந்தாலும் ஷேர் பண்ணுங்க, பேசுங்க. அவங்கள விட பெஸ்ட் எதுவும் இல்லைன்னு கூட நீங்க நினைச்சுக்கலாம், தப்பே இல்லை. ஆனா வெளிநபர்களையோ முன்பின் தெரியாதவர்களோ அல்லது நான் 5 வருஷம் பழகியிருக்கேங்க, 6 வருஷம் யாரிடமும் அளவுக்கு மீறி க்ளோஸ் ஆகாதீங்க கும்பராசிக்கார நண்பர்களே. அது உங்களுக்கு மீண்டும் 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 ஆரம்பித்த இடத்துலயே உங்களை கொண்டு வந்து நிற்க வச்சுட்டு இருக்கோம். திரும்பியும் திரும்பியும் ஒவ்வொரு இடத்துலையும் நான் நம்பி நம்பி ஏமாறனேன்ற மைண்ட் செட்டுக்கு உங்களை கொண்டு போயிடும். இவையெல்லாம் மீண்டும் எழுந்து நிற்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கை கொடுக்காம போயிடும். அந்த நேரத்தில் இது தேவையில்லாத விஷயம், அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ கும்பராசிக்காரர்கள் இந்த பதிவை பார்த்தவர்களுக்கு இனி வரக்கூடிய காலம் உங்களுக்கான காலம் என்பதை இந்நேரம் நீங்க உணர்ந்திருப்பீங்க.
இதுவரை நடந்த ஒவ்வொரு விளைவுகளையும் நீங்கள் ஒரு லிஸ்ட்டு, ஒரு பேப்பர் எடுங்க. இந்த மாதிரி நான் ஏன் பேப்பரில் ஒவ்வொரு பேப்பரையும் நான் எழுதி எழுதி உங்களுக்கு ஏன் நான் காட்டுறேன் ஐயா? எழுதக்கூடிய வார்த்தைகள் பிரபஞ்சத்திற்கு போய் போய் சேரும். அதனால தான் ஒரு மந்திரம் கூட படித்தா கூட நம்மளை மந்திரத்தை ஒரு 108 மந்திரம் எழுதுங்கன்னுலாம் சொல்கிறாங்களே, இது எதற்காக? எழுதப்படக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் இங்கே பதியப்படுகிறது. வார்த்தையை பேசுகிற வார்த்தை கூட காற்றுல கலந்து அதற்கும் ஒரு சக்தி உருவாகும்னு சொல்கிறாங்க. அப்போ எழுதக்கூடிய வார்த்தை பதியப்படுது. இந்த வார்த்தையை நீங்கள் இப்போ பார்க்குறீங்க, வெறும் பார்வையை இந்த ஏதோ பார்க்குறோன்னு மட்டும் நினச்சிடாதீங்க. இது உங்கள் மைண்டில் அப்படியே பதியும், உங்கள் மனசுக்குள்ளே போகும். இது என்ன விஷயன்றதை உங்களுக்குள்ளே சிந்திக்க வைக்கும். அப்போது எழுதக்கூடிய வார்த்தைக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு வைப்ரேஷன் இருக்குது, சரிங்களா? அப்போ ஒரு ஒயிட் ஷீட் எடுத்து கும்பராசிக்காரங்க உங்கள் வாழ்க்கையில் கடந்த சில வருடங்களாக நீங்கள் அடைந்த துன்பங்கள், பெரிய பெரிய துன்பங்கள் என்ன, என்னென்ன இழந்துட்டீங்க, என்னென்ன யார் யார் இதுக்கு காரணம்னு நீங்கள் தெளிவாக நீங்கள் எழுதி உங்கள் வாழ்க்கையை ஆலோசனை பண்ணுங்க. இதுவரை நடந்த ஐயா நீங்கள் நல்லா இருக்கணும்னா இதெல்லாம் பண்ணி தான் ஆகணும். நீங்கள் எப்படி உங்களுடைய சுயஜாதத்தை பார்க்க ஆசைப்படுறீங்க? ஐயா என்னுடைய ஜாதகம் அனுப்பி வைக்கிறேன், ஜாதகம் பார்த்து சொல்லுங்கள், தசாபுத்தி என்ன நடக்குதுன்னு பார்த்து சொல்லுங்கள், இந்த நேரத்தில் கிரகநிலைகள் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்குதுன்னு சொல்லுங்கள், என் வாழ்க்கை எப்படி இருக்குதுன்னு ஜாதகத்தை பொதுவாக பார்த்து சொல்லுங்கள், எந்த மாதிரி அமைப்போடு இருக்குன்னு, இதையெல்லாம் தெரிந்து கொள்ள ஒரு மனிதன் எந்த அளவு ஆசைப்படுகிறானோ, நேரத்தை செலவிடுகிறானோ, பணத்தை செலவிடுகிறானோ, அதே போல தான் இப்போ நான் சொன்ன இந்த இதுக்கு நீங்கள் பணம்லாம் ஒன்றும் செலவு பண்ணணும் அவசியம் இல்லை. உங்கள் வாழ்க்கையை நீங்கள் பரிசீலனை பண்ணி பார்க்க ஒரு பைசா கூட நீங்கள் செலவு பண்ணணும்னு அவசியம் இல்லை. உங்கள் நேரத்தை செலவு பண்ணால் போதும். என்னென்னலாம் நடந்தது, யார் யாரெல்லாம் காரணம், அங்கே நம்ம அந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணியிருக்கணும், அந்த நேரத்தில் நம்ம எங்கே இருந்திருக்கணும், இந்த நேரத்தை நாம் எப்படி வீணடித்தோம் அப்படின்ற எல்லாத்தையும் ஒரு பரிசீலனை பண்ணி ஒரு ஆலோசனை பண்ணி நீங்கள் வச்சுட்டீங்க அப்படின்னா இப்போ தெரியும் நீங்கள் யார் என்பது உங்களுக்கே. இதுவரை மற்றவங்க என்னப்பா இப்படி இருக்காங்க, அப்படி இருக்காங்க, இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்களே, இப்படிலாம் பேசுகிறாங்களேன்னு சொல்லி கொண்டிருந்த கும்பராசிக்காரர்களுக்கு நீங்கள் முதல்ல யாருன்றதை இது வரைக்கும் நீங்கள் யோசிச்சிருக்கீங்களா? ஐயா, நான் சில பதிவுகளில் நான் தெளிவாக சொல்லியிருப்பேன். உங்களை சுற்றி இருக்கிறவங்க, நீங்கள் நம்பக்கூடிய நபர்கள் யார் எப்போ வேண்டுமானாலும் மாறுவார்கள். இது இந்த உலகத்தில் யாராலும் மாற்ற முடியாத கசப்பான உண்மை. எவன் ஒருவன் கசப்பான உண்மையை தெரிந்து கொள்கிறானோ, அதை ஏற்றுக்கொள்கிறானோ, அதை புரிந்து கொள்கிறானோ, அவன் எல்லா சூழ்நிலைக்கும் தயாரானவனாக மாறுவான். அவனுக்கு எல்லா காலமும் முன்னேற்ற காலம்தான். அவன் எதுக்குமே உடஞ்சு போக மாட்டான். எந்த துரோகத்தை, எந்த ஒரு நம்பிக்கை துரோகத்தை யார் பண்றவங்களும் அவன் பக்கத்தில் நெருங்க முடியாது.
இதுதான் உண்மை. கும்பராசிக்காரர்கள் தன்னை சுற்றி உள்ளவர்கள் எப்படி வேண்டுமானாலும் மாறலாம். அது அவங்க கையில் இருக்குது, நம்ம கையில் இல்லை. நீங்கள் போய் ஒவ்வொருத்தரையும் சொல்லி மாற்றி திருத்தலாம் முடியாது. ஆனால் நமக்கான எதிர்காலத்தை கடவுள் நம்ம கையில் கொடுத்துருக்காரு. இங்கே நீங்கள் நினச்சா புதிய நல்ல பழக்க வழக்கங்களை ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கலாம். நல்ல இடத்துல உங்கள் வாழ்க்கையை இன்னும் நீங்கள் சிறப்பாக கொண்டு போக ஆரம்பிக்கலாம். எது வேண்டுமானாலும் நீங்கள் செய்யலாம் உங்கள் வாழ்க்கையை பொறுத்தளவுக்கு. இங்கே மற்றவங்களுடைய லைஃப்பில் நம்ம போய் எதுவும் பண்ண முடியாது. அது அவரவர்களுடைய பர்சனல் விஷயம். கும்பராசிக்காரர்கள் நீங்கள் நினைக்கிறது நடக்கணும்னா, நீங்கள் எதிர்பார்த்த உங்களுக்கான அந்த எதிர்பார்ப்புகள் பூர்த்தி ஆகணும் அப்படின்னா, இவை அனைத்தையும் உங்கள் மனசுக்குள்ளே ஒரு பரிசீலனை பண்ணி பாருங்க. அதுவாக நடக்கும், அதுக்கான நேரம் வரும்னு சொல்வதெல்லாம் சும்மா. அதுக்கான நேரம் வரும்னு வரும்னு உக்காந்துருந்து வயதையும் காலத்தையும் இழந்து இங்கே தவிப்பவர்கள், அப்படியே கண்ணீர் விடுபவர்கள் நிறைய பேர். நான் அதனால தான் சில பதிவில் சொல்லியிருப்பேன், 50-60 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களாம் நீங்கள் போய் கேட்டு பாருங்க, வாழ்க்கை என்னன்றதை அப்படியே ஃபிங்கர் டிப்ஸில் வச்சுருப்பாங்க. அழகாக சொல்லிடுவாங்க, இவ்வளோதான்ப்பா வாழ்க்கை போப்பா அப்படின்றவாங்க. ஆனால் அப்படி சொன்ன அதே நபர்களுடைய ஆள் மனசில் ஒரு நீங்கா துயரம் கிடக்கும். என்னன்னா, வாழ்க்கை என்பதை இன்று புரிந்து கொண்டது போல என் இளமை காலத்தில் நான் புரிந்து வைத்திருந்தால் பல நல்லதை அடைந்திருப்பேன், என் வாழ்க்கையை சிறந்த இடத்தில் அமைத்து வைத்திருப்பேன்னு சொல்லி அவங்க மனசுக்குள்ள அழுதுட்டு இருப்பாங்க. அதனால தான் நான் ஒவ்வொரு பதிவிலையும் சொல்கிறேன், உங்களுக்கு வயசு இருக்கும் பொழுதே, இளமை இருக்கும் பொழுதே கட்டுப்பாடுடன் வாழுங்கள், விதிமுறைகளோட வாழுங்க. இதை தான் பண்ணணும், இதை பண்ணக்கூடாது. ஐயா, உங்க குடும்பமே செல்வ செழிப்போடு மகிழ்ச்சியா இருக்குங்க ஐயா, சந்தோஷமா இருப்பீங்க. குடும்பம்னா இதுதாப்பா குடும்பம்னு உங்க குடும்பத்தை பார்த்து 10 குடும்பம் திருந்தும். ஒரு மனுஷன்னா இப்படிதான் சமுதாயத்துல இருக்கணும், உங்களை பார்த்து 10 பேர் திருந்துவாங்க. இவையெல்லாம் கேட்பதற்கோ ஃபாலோ பண்றதுக்கோ சில நபர்களுக்கு கசப்பாக தான் இருக்கும். அவங்கள பத்தி நீங்க கவலையப்படாதீங்க. அவங்க எங்கேயாவது முட்டி மோதி எங்க போனாலும் இறுதியில் இங்குதான் வந்தாக வேண்டும். நிதர்சனமான உண்மை என்ன என்பதை இறுதியில் அந்த மனிதன் தெரிந்து கொண்டுதான் ஆக வேண்டும். எங்க வேணாலும் போட்டும், இந்த உலகத்தில் எந்த மூலைக்கு வேணாலும் போட்டும், திரும்பி அந்த மனிதன் இறுதி காலத்தில் ஆவது இப்ப நாம சொன்ன இந்த உண்மைகளை தெரிந்துதான் ஆக வேண்டும். ஆகவே இந்த காலகட்டத்தை நல்லதை பெறுவதற்கான காலமாக பார்த்துக்கோங்க. நல்லதை ஈர்க்க கற்றுக்கொள்ளுங்கள். இப்போ இந்த பதிவு ஏன் கும்பராசிக்காரர்கள் கண்களில் பட்டது என்பது இப்போ தெரியும் உங்களுக்கு. இனி உங்கள் கண்களை திறந்து பாருங்க. உங்க கண்ணு முன்னாடி இதுவரை தெரியாத பல நல்ல வழிகள், பாதைகள் இப்போ தெரியும்.
இப்போ பார்ப்பீங்க, நீங்கள் கண்களை திறந்து பாருங்க, உலகமே புதுசாக தெரியும். இங்கே அடிக்கக்கூடிய வெயில், மழை, காற்று, வாகனங்கள் செல்வது, மனிதர்கள் நடப்பது, விலங்குகள் நடப்பது, எல்லா தட்பவெட்ப சூழ்நிலையும் உங்களுக்காக தான். நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கும் வாழ்க்கைக்காக தான். இந்த உலகம் இயங்குவதே உங்களுக்காக தான். இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும், ஒவ்வொரு நொடியும் விலை மதிப்பாக பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. இங்கே யார் பேசுகிறாங்க, யார் ஆரம்பத்தில் உங்களை கேவலமாக, இதெல்லாம் நீங்கள் நினைக்காதீங்க. உங்கள் இலக்கை நோக்கி நகர்ந்து கொண்டே இருங்கள். சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், கேலி பேசுபவர்கள் பேசட்டும். அப்படியே பேசிட்டு அங்கே உட்காந்துட்டு இருக்கட்டும். நீங்கள் பாட்டுக்கு எழுந்து வீரநடை போட்டு நடந்துக்கிட்டே இருங்க. கொஞ்சம் தூரம் போய் திரும்பி பாருங்க, பேசுனவங்க உங்கள் கண்ணுக்கு தெரியவே மாட்டாங்க. அங்கேருந்து பார்க்குற அவங்களுக்கும் நீங்கள் தெரிய மாட்டீங்க. ஆனால் நீங்கள் உயர்ந்த இடத்தில் இருப்பீர்கள். இந்த பதிவை பார்த்தவர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் யாவும் இறைவனுடைய அருளாலும் பிரபஞ்சத்தினுடைய ஈர்ப்பு விதியாலும் இனியாவும் நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.